புத்தகம் அமைதியாக இருக்கும், படித்தவன் ஆட்டம் போடுவான். பாட்டில் அமைதியாக இருக்கும், குடித்தவன் ஆடுவான். பணம் அமைதியாக இருக்கும், வைத்திருப்பவன் ஆட்டம் போடுவான். பிணம் அமைதியாக இருக்கும், தூக்கிச் செல்பவர்கள் ஆட்டம் போடுவார்கள். இந்த உலகில் எல்லோ காரியங்களும் தலைகீழாகத்தான் நடக்கும். இதற்கு பெயர்தான் தலை எழுத்து. அந்த தலை எழுத்தையும் மாற்ற முடியுமானால் நம்முடைய ஜெபமும் தபமும் நமக்கு உதவும். இறையேசுவின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்களே, ஒரு பெரிய முனிவரிடம் அவருடைய சீடர்கள் எல்லாம் வந்தார்களாம். நாங்கள் உங்களுடைய போதனைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், இன்னும் மகிழ்வாக இருக்கின்றோம். இந்த உலகில் இருக்கின்றவர்கள் எல்லாம் எல்லா ஆலயங்களுக்கும் செல்கின்றார்கள், நாங்களும் செல்ல போகின்றோம். அந்த ஆலயங்களுக்கு சென்று அங்கிருக்கின்ற நீரிலே குளித்து வந்தால் எங்களுடைய பாவங்கள் எல்லாம் போகும் என்று சொன்னார்கள் என்று இந்த சீடர்கள் அந்த முனிவரிடம் சொன்னார்களாம். முனிவர் மிக அழகாக, நல்லது, நீங்கள் தாராளமாக போங்கள் என்று சொல்லி ஒரு நிமிடம் என்றாராம். எல்லா சீடர்களும் அவரை பார்த்தார்கள், ஏதாவது வழி செலவுக்கு காசு கொடுப்பார் அப்படின்னு. உள்ளே இருந்து ஒரு பாவக்காயை எடுத்து வந்து அவர்களுடைய கரங்களிலே கொடுத்தாராம். நீங்கள் எந்த ஆலயத்திற்கு செல்கிறீர்களோ அங்கே எடுத்து செல்லுங்கள், அந்த நீரிலே சிறப்பாக நீங்கள் மூழ்குகின்ற பொழுது இந்த பாகற்காயையும் மூழ்கடித்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னாராம். இவர்களும் சென்றார்கள், எல்லா ஆலயங்களுக்கும் சென்றார்கள், எல்லா புனித தலங்களுக்கும் சென்றார்கள். அவர்கள் மூழ்கிய பொழுது இந்த பாகற்காயையும் அவர்களோடு இணைந்து நீரிலே மூழ்கி கொண்டு வந்தார்கள். எல்லா பயணங்களும் முடித்த பிறகு அந்த சீடர்கள் அவரை பார்த்து அவரோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த ஞானி அவர்களிடம் கேட்டார், நன்று, எல்லா ஆலயங்களுக்கும் நீங்கள் சென்றீர்கள், புனிதமாக மாறியிருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். நீங்கள் சென்று எடுத்து சென்ற அந்த பாகற்காயை எடுத்து வாருங்கள் என்று சொன்னாராம். அந்த பாகற்காயை அவர்கள் எடுத்து வந்த பொழுது சிறு சிறு துண்டுகளாக அவர்களுக்கு துண்டித்து கட் பண்ணி எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னாராம். அவர்களுடைய முகங்கள் எல்லாம் வாடியதாம். ஏனென்றால் அந்த பாகற்காயை அவர்களால் உண்ண இயலவில்லையாம்.
அவர் கேட்டாராம், நீங்கள் எல்லாம் பல புனித ஸ்தலங்களுக்கு சென்றீர்கள், புனித நீரிலே நீராடினீர்கள், அப்பொழுது உங்களுடைய பாவங்கள் எல்லாம் போகிவிடும் என்று. ஆனால் இந்த பாகற்காயினுடைய கசப்பு தன்மை அப்படியே இருக்கிறதே, ஏன் இந்த பாகற்காய் மாறவில்லை என்று கேட்ட பொழுது அவர்களால் பதில் சொல்ல இயலவில்லையாம். பல நேரங்களிலே நோன்பு இருக்க வேண்டுமா, தவம் இருக்க வேண்டுமா, ஜெபிக்க வேண்டுமா, எல்லா காரியங்களும் செய்தாலும் பல நேரங்களிலே நீங்களும் நானும் பாகற்காவை போல இருக்கின்றோம். கசப்புத்தன்மை என்பது நம்மிடம் குறைவது கிடையாது. நோன்புக்கு இன்னொரு வார்த்தை என்ன? நோன்புக்கு இன்னொரு வார்த்தை என்ன? உபவாசம் என்று சொல்வார்கள் இல்லையா? உபவாசம் என்றால் என்ன? யார் சொல்றீங்களோ ஒரு பரிசு தரேன். உபவாசம் என்றால் என்ன? சாப்பிடாம இருப்பதா? உபவாசம் என்றால் என்ன? உப கூட்டல் வாசம். கரெக்டா சொன்னீங்கன்னா நல்ல பரிசு தரேங்க. ரொம்ப சிம்பிள்ங்க. ஆண்டவருடைய அருகில் இருப்பது அவ்வளவுதான். நாமெல்லாம் நினைச்சுப்போம் நோன்புன்னு ஒண்ணு சாப்பிடாம இருக்கணும், தண்ணி குடிக்காம இருக்கணும், பொட்டு வைக்காம இருக்கணும், பூ வைக்காம இருக்கணும், உக்காரக்கூடாது, சத்தமா பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது. ஒன்றும் இல்லை. எல்லாவற்றையும் துறந்து ஆண்டவரோடு அமைதியான நிலையில் இருப்பதுதான் உபவாசம், நோன்பு. இந்த நோன்பானது எங்கிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு உங்களுக்கான தெளிவு நீங்கள் அறிய வேண்டும். எங்க புதிய ஏற்பாட்டில் இருக்கா, பழைய ஏற்பாட்டில் இருக்குதா? புதிய ஏற்பாட்டில் தான் இருக்குல்ல. விடுமா. தொடக்க நூல், தொடக்க நூல் இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் படிங்க
ஆண்டவராகிய கடவுள் மனிதனிடம் தோட்டத்தில் இருக்கும் எந்த மரத்திலிருந்தும் உன் விருப்பம் போல் நீ உண்ணலாம், ஆனால் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் உண்ணாதே.
பாருங்களேன்.
ஏனெனில்
உபவாசம் எப்படி வருதுன்னு பாருங்களேன், நோன்பு எப்படி வருதுன்னு பாருங்களேன். நீ எல்லாத்தையும் சாப்பிடலாம், ஆனா இதை மட்டும் சாப்பிடாத.
கட்டளையிட்டு சொன்னார்.
ஆக தொடக்க நூலில் இருந்தே நோன்பு உபவாசம் என்பது கடவுள் நமக்கு சொல்லி இருக்கின்றார். இதை நீ தவிர்க்க வேண்டும், தவிர்க்கின்ற பொழுது உன்னுடைய வாழ்விலே நீ மகிழ்வாக இருப்பாய் என்று. நாங்கள் நோன்பு இருக்க வேண்டுமா? நோன்பு இருக்கணுமா, இருக்கக்கூடாதா? இருக்கணுமா? எப்படி? ஏன்? எடுங்க பார்க்கலாம். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை
மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா?
கொண்டாட முடியுமா?
அதுக்கு அடுத்து சொல்றார் பாருங்களேன், மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும்.
மணமகன் பிரிய வேண்டிய காலம் வரும்,
அண்டர்லைன் பண்ணணும். அப்பொழுது
அவர்களும் நோன்பு இருப்பார்கள்.
தமிழ் தெரியுமா? எல்லாருக்கும் தமிழ் தெரியுமா? படிங்க பார்க்கலாம். அப்பொழுது அவர்களும் அப்பொழுது அவர்களும் யாராவது நம்ம கேட்டா நோன்பு இருக்கணுமா?
நோன்பு இருப்பார்கள். நோன்பு இருப்பார்கள்.
ஐயோ எனக்கு தெரியாதே. பாரு எவ்வளவு அழகா சொல்லியிருக்கா பாருங்க. அப்பொழுது அவர்களும் இப்ப மணுமகன் நம்மிடமிருந்து சென்றிருக்கிறாரா?
நோன்பு இருப்பார்கள்.
அப்ப நம்ம நோன்பு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அப்படி நோன்பு இருக்கின்ற பொழுது இரண்டு வகையான ஆசீர்வாதங்களை நாம் பெறுகின்றோம். நம்முடைய குடும்பமானது இரக்கத்தை பெறுகிறது, ஆசீர்வாதத்தை பெறுகிறது. இரண்டாவதாக சாத்தான் நம்மை விட்டு பயந்து ஓடுவான். Praise the Lord, praise the Lord. எப்படி ஃபாதர் பயந்து ஓடுவான் அவன் அப்படின்றீங்களா? ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
அறிவின் தெளிவோடு விழி
அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரிகளாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல் தேடித் திரிகிறது.
சிங்கம் போல அப்படின்னா யாருங்க? கர்ஜிக்கும் சிங்கம் போல. சிங்கம்னா யாரு பைபிள்ல? சிங்கம்னா யாரு? யாரு? பால் தினகரனா? பாரு, சிங்கம்னா யாரு? திருவெளிப்பாடு ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
அப்பொழுது மூப்பருள் ஒருவர் என்னிடம், அழாதே, யூத குலத்தின் சிங்கம்,
யூத குலத்தின் சிங்கம்
தாவீதின் குலக்கொழுந்துமானவர் வெற்றி கொண்டார் அல்லே.
அப்ப இயேசு கிறிஸ்து தான் சிங்கம். அங்க சொல்றார் பாருங்க, உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என காத்திருக்கும் சிங்கம் என்று சொல்லவில்லை, சிங்கத்தை போல என்று சொல்கின்றார். ஒரு அழகான வார்த்தை பார்த்தீங்களா? சிங்கம் யாரு? ஒரே ஒருத்தர், கடவுள் தான். அந்த சிங்கத்தை போல உன்னை விழுங்கலாம் என தேடிக் கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு சொல்றார் பாருங்க. யாக்கோபு நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். என்ன பண்ணா இந்த சாத்தானை நாம் எதிர்த்து நிற்க முடியும் என்று படிங்க.
எனவே கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள்.
யாருக்கு பணிந்து வாழ வேண்டும்? ஃபாதர், என் மனைவிக்கு நான் பணிந்து வாழுகின்றேன், என்னுடைய கணவருக்கு நான் பணிந்து வாழுகின்றேன். யாருக்கு? யாருக்குங்க? கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள்.
அலகையை எதிர்த்து நில்லுங்கள்.
அழகை எங்க பார்த்தாலும் இருக்கு சாத்தான். இருக்குதா? எட்டி பாருங்க, பக்கத்துல பாருங்க, எல்லா பக்கமும் இருக்கு சாத்தான். அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது
அது உங்களிடமிருந்து ஓடி போகும்.
எங்க நம்ம ஓடி பார்த்து, நம்ம தான் ஓடி போறோம் இல்லையா? எதை பார்த்தாலும் பயந்து கொண்டிருக்கின்றோம். பேசுவதற்கு பயம், பிறரோடு பழகுவதற்கு பயம், எல்லா காரியங்களுக்கும் நாம் பயந்து கொண்டிருந்தால் இந்த அலகை எப்படி நம்மை விட்டு ஓடி போகும்? ஆண்டவர் இன்னும் அழகா சொல்றார் பாருங்களேன், எவ்வளவு அழகா. மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
அதற்கு அவர், இவ்வகை பேய் இறை வேண்டினாலும்
அதற்கு அவர்,
இவ்வகை பேய், பண பேய், அகங்கார பேய், மன்னிக்காமல் இருக்கின்ற பேய், பிசாசு. நம்ம கூட இருக்கிற எல்லா பிசாசு என்ன பண்ணும்?
இறை வேண்டினாலும் நோம்பினால் வேறு எதனாலும் வெளியேறா வெளியேறாது.
நோன்பினால் அன்றி வேறு எதனாலும் போவாது. அப்ப நோன்பு எவ்வளவு முக்கியம் பாருங்களேன் நம்முடைய வாழ்விலே. பலரும் நினைப்பீர்கள், நோன்பு என்ற உடனே உணவு உண்ணாமல் இருப்பது, ஃபாஸ்டிங் இருக்கிறது காலையிலிருந்து, அதையும் தாண்டி அதைத்தான் இன்ற நாளிலே ஆண்டவர் மிக அழகாக சொல்கின்றார். இந்த வகையான பேய்களை எல்லாம் நோன்பு இருக்கின்ற ஒரே ஒரு காரணத்தால் மட்டுமே நம்மால் வெல்ல முடியும் என்று அழகாக சொல்கின்றார். எசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் படிங்க.
நாங்கள் உண்ணா நோன்பிருந்த பொழுது நீர் எங்களை நோக்காதது ஏன்?
ஆண்டவரே, நாங்கள் நல்லா ஃபாஸ்டிங் இருக்கிறோம், காலையில சாப்பிட்றது இல்லை, மத்தியானம் சாப்பிட்றது இல்லை, எவ்வளோ கஷ்டப்படுறோமே, நீங்க எங்களை நோக்கிறதே இல்லையே, ஏன்? அதுக்கு பதில் சொல்றாரு பாருங்களேன்.
நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்ட போது நீர் எங்களை கவனியாதது ஏன் என்கிறார்கள். நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள்.
நீங்கள் நோன்பு இருக்கின்ற நாளில்
உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள்.
என்னம்மா
ஆதாயத்தை நாடு.
நம்முடைய ஆதாயம், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், ஞானஸ்தானம் கொடுக்கணும், புது நன்மை கொடுக்கணும், திருப்பியும் கல்யாணம் ஆகணும், காலேஜில் போகணும், இதே தான். நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் திங்கணும், நான் உக்காரணும், நான் தூங்கணும். எப்ப பாரு வந்து முட்டி போட்ட உடனே இது தாய் தா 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 தந்துட்டே இரு, தந்துட்டே இரு, தந்துட்டே இரு. நம்முடைய ஆதாயத்தை என்னங்க எல்லாம் சிரிக்கிறீங்க, உண்மைதானே இல்லையா? நான் மட்டும்தான் அப்படி கேட்கறனோ? நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிறேன், கடவுள் என்ன bishop ஆக்கு அப்படின்னு கேட்டுக்கிறேன். இல்லை அது பேர் தான் நீங்களாம் கேட்டுன்னு இருக்கீங்களோ? இல்லை இல்லை. ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய ஜெபங்கள் அப்படித்தான் ஆதாயத்தை தேடிக்கொண்டிருக்கிறது. வந்தா ஏதாவது கிடைக்குமா? இந்த மாதாவை தொட்டினா ஏதாவது கிடைக்குமா? ஏதாவது கொடுப்பாங்களா? ஏதாவது கிடைச்சா வீட்டுக்கு எடுத்துட்டு போலாமா? வரும்போதே கவர் எடுத்துட்டு வந்துடலாமா? ஆதாயத்தை தேடுகிற மக்கள் இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். Praise the Lord, praise the Lord. ஆண்டவருக்கு ஒரு கைத்தட்டி ஒரு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப உண்மைதான் இல்லையா? ஆதாயத்தை தேடுகிற மக்களாக பல நேரங்களிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் நானும் அதை நோன்னு சொல்லவே முடியாது. அதனால்தான் பல நேரங்களிலே நம்முடைய நோன்பு எடுபடுறதே கிடையாது. தலைகீழ நின்று நிக்கிறோம், நடக்கிறது இல்லைங்க. ஏன்? ஏனென்றால் ஆதாயத்தை தேடிக் கொண்டிருக்கிறோம். எசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் நான்காவது வசனம் படிங்க பார்க்கலாம்.
இதோ வழக்காடவும் வீண் சண்டையிடவும்.
வேற ஒரு ஆள் படிங்கம்மா, மாறி மாறி படிங்க.
இதோ வழக்காடவும்
இதோ வழக்காடவும் வீண் சண்டையிடுவதும் வீண் சண்டையிடவும் கொடும் கையால் தாக்கவுமே இன் நீங்கள் நோன்பிருக்கின்றீர்கள்.
எதுக்கெல்லாம் நீங்க நோன்பு இருக்கிறோம் பாரு, இந்த வரண்டாடே உன்னை கீழ்ச்சிடுறான்.
இதுக்கு சண்டை போடுறதுக்கு, வீண் சண்டை இடுறதுக்கு, மற்றவங்களை தாக்குறதுக்கு, அவன் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, இவன் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, அவன் நல்லா இருக்கக்கூடாது, அதுக்கெல்லாம் நோன்பு இருக்கிறோம் இல்லையா? நினச்சி பாரு, பக்கத்து வீட்டுக்காரி நாசமா போகணும், அவ காரு இடிச்சு போகணும், ஒரு புது கார் மட்டும் வாங்கிட்டுமே நம்ம என்ன பண்ணுவோம்? சூப்பர்பா நல்ல கார் வாங்கிட்டா அப்படின்னு நான் சுசசமா சொல்லுவான். அடி பாவி தெரசா, எங்க இந்த ஆட்டையை போட்டாலோ எவட்ட திருடினாலோ. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது நம்முடைய குரல் எப்படி கேட்கப்படும்? சொல்லார் பாருங்க, உண்ணா நோன்பு இருந்தால் உங்கள் குரல் உன்னதத்தில்
கேட்கப்படாது.
நடக்காது. இன்னும் அதிகமாக பாருங்களேன், ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், ஆண்டவர் எப்படி பதில் அளிக்கிறார் என்று அழகாக சொல்கிறார். அப்பொழுது நீ ஆண்டவரை மன்றாடுவாய்,
அவர் உனக்கு பதிலளிப்பார்.
அவர் உனக்கு பதில் அளிப்பார், நீ கூக்குரலிடுவாய்.
நீ கூக்குரலிடுவாய், அவர் இதோ நான் என மறுமொழி தருவார்.
எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்களேன், இதோ நான் என உனக்கு மறுமொழி தருவார்.
என மறுமொழி தருவார்.
அது ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை படிங்க பாருங்க. எப்ப உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தருவார்னு சொல்றார் பாருங்க.
பசித்திருப்போருக்காக பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும்.
ம் Praise the Lord. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். பசித்தோருக்கு உணவு தருகின்ற பொழுது, வறியோரின் தேவைகளை நிறைவு செய்கின்ற போது, வறியோரின் தேவைகள்னா என்னம்மா? எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேணும், கண்டிப்பா எல்லாம் தந்துருவீங்க இல்லையா? தரமாட்டீங்களா? தருவீங்க. அதெல்லாம் இல்லை. அதோடு ஒருவர் சோகமாக இருக்கின்றார், கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிறார், அவரை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். உடனே ஓடி போய் என்னம்மா ஆச்சு உனக்கு? ஒரு வார்த்தை, ம் ஆச்சா அப்படி இல்லைங்க, என்னம்மா ஆச்சு, கவலைப்படாதம்மா, கடவுள் இருக்கிறாரு. நம்ம போய் கடவுள் மோட்டி உள்ளுக்கு நம்ம சொல்லிட்டு என்ன சொல்லுவான்? அனுபவிடி அனுபவி, எம்மா ஆட்டம் போட்ட அந்த ஆட்டத்துக்கு தான் கடவுள் கொடுத்தவர் கீஷாரா? அந்த இல்லைங்க, பாசமா போய் கவலைப்படாதம்மா, கடவுள் இருக்காருமா, நான் உனக்காக ஜெபிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். வறியோரின் தேவைகளை நிறைவு செய்வீர்களானில் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும், இருண்ட உன் நிலை. Praise the Lord, praise the Lord. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்களேன். நோன்பானது எந்த அளவு நமக்கு கடவுளுடைய ஆசீர்வாதத்தை தந்து கொண்டிருக்கிறது. இன்னும் யோனாவுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். யோனா ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது இறை இரண்டாவது இறைவார்த்தையில் படிக்கின்றோம். என்ன சொல்றாரு கடவுள்? போய் அவங்களுக்கு இறைவார்த்தையை சொல்லு. என்ன சொல்லு? நீ புறப்பட்டு
நினிவே மாநகருக்கு போய் அதற்கு அழிவு வரப்போகிறது என்று
போய் அதற்கு அழிவு வரப்போகிறது, தாம்பரமே பாத்திமா அண்ணியே அழிவு வரப்போகுது அப்படின்னு நமக்கு ஒருத்தர் சொல்றாங்க. என்ன பண்ணுவான்? வரட்டும், வந்து கீசிருமா என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா? பயம் வரும் இல்லையா? என்று அங்குள்ளவருக்கு அறிவி அவர்கள் செய்யும் தீமைகள் என் கண்முன்னே வந்து குவிகின்றன.
அவர்கள் செய்யும் தீமைகள் என் முன்னே வந்து குவிகின்றன.
அப்ப என்ன சொல்றாரு அவரு? நான் போகமாட்டேன் ஆண்டவரே அப்படின்றாரு. அவர் போவாம இருக்கிறார், போவாம வேறு இடத்திற்கு செல்கின்றார். ஆனால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் யோனா மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது மற்றும் ஆறாவது இறைவார்த்தை, அவர் போய் மக்கள்கிட்ட சொல்றார், கடவுளுடைய சினத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள் என்று. அப்ப அங்க இருக்க அரசன் என்ன பண்றான் பாருங்களேன். யோனா மூன்றாவது அதிகாரம் ஐந்து ஆறு
நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி
எப்படி பாருங்களேன். இதுதான் கடவுள், நல்லா கவனிக்கணும். நினிவே நகர மக்கள்
கடவுளின் செய்தியை நம்பி எல்லாரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள்.
ம்
பெரியோர் சிறியோர் அனைவரும் சாக்கு உடை உடுத்திக் கொண்டனர்.
சாக்குடை உடுக்க முடியுமாங்க? எவ்வளவு அழகு பாருங்க. பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரும் சாக்குடை உடுத்தி கொண்டார்கள்.
இந்த செய்தி நினிவே அரசனுக்கு எட்டியது.
ம்
அவன் தன் அரியணையை விட்டறி விட்டகர்ந்து
இதுதாங்க நம்ம கடவுள் எதிர்பார்க்கிறது. அவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் அரியணையிலிருந்து இறங்கி என்ன சொல்றான் பாருங்க, அரச உடையை களைத்து விட்டு
அரச உடை சாக்கு உடை உடுத்திக் கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான்.
சாம்பல் மீது உட்கார்றான். சாம்பல்னா என்ன அர்த்தம்? மண்ணு, ஒண்ணும் இல்ல. கடவுளே நாங்க பாவம் செஞ்சிட்டோம், எங்க கிட்ட ஒண்ணுமே இல்ல, நான் உங்ககிட்ட முழுவதுமாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன். அந்த அரசன் அழகாக சொல்கின்றான், நீங்கள் நோன்பு இருந்தால் மட்டுமே கடவுளுடைய அருளை நீங்கள் பெற முடியும், ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்று. யோவான் நான்காவது அதிகாரம் பதினொன்றாவது இறைவார்த்தை எவ்வளவு பெரிய ஆறுதல் தருகிறது. அவ்வளவு சினம் கொண்ட கடவுள் என்ன செய்கிறார் பாருங்களேன்.
அதை வளர்க்கவும் இல்லை, அதற்கு இவ்வளவு இரக்கம் காட்டுகிறாயே. இந்த நினிவே மாநகரில் லட்சத்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
வலக்கை எது இடக்கை எது என்று கூட சொல்லத் தெரியாத இத்தனை மக்களும் அவர்களோடு எண்ணிறைந்த கால்நடைகளும் உள்ள இந்த மாநகருக்கு நான் இரக்கம் காட்டாமல்
நான் இரக்கம் காட்டாமல் இருப்பேனா?
இருப்பேனோ?
ஆக நோன்பினுடைய பயன் நமக்கு எப்பொழுதும் கடவுளினுடைய இரக்கம் நமக்கு கிடைக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த நோன்பு இருக்கின்ற பொழுது முதலாவதாக கடவுளுடைய திட்டம் நமக்கு வெளிப்படும். நீங்க நினைத்து பார்த்தீர்கள் என்றால் கடவுள் நாற்பது நாட்கள் நோன்பு இருக்கிறார். இருக்கிறாரா? பாடுபடுவதற்கு முன்னதாக நாற்பது நாட்கள் நோன்பு இருக்கின்றார். நோன்பிருந்து கடவுளினுடைய திட்டத்தை அறிந்து கொள்கின்றார். பழைய ஏற்பாட்டிலே மோயிசன் நாற்பது நாட்கள் நோன்பு இருக்கின்றார். நோன்பிருந்த பிறந்து கடவுள் அவருக்கு என்ன தருகிறார்?
என்னம்மா தந்தாரு? அப்பா, பத்து கட்டளையை தருகின்றார். நோன்பினுடைய பயன். பவுல் அடிகளார் ஆண்டவரால் ஆட்கொள்ளப்படுகின்றார். அவருக்கு கண் தெரியாமல் இருக்கிறது. எத்தனை நாட்கள் அவர் உண்ணாமலும் உறங்காமலும் இருக்கின்றார்? மூணு நாள் தானா? கரெக்டா இருக்குமா பைபிள்ல? பவுலடிகளார் மூன்று நாட்கள் உண்ணாமலும் உறங்காமலும் நோன்பு இருக்கின்றார். அதனால் தான் இன்றளவும் எவ்வளவு பட்ட இறைவார்த்தைகளை எழுதுகிறார். அவருடைய இறைவார்த்தைகள் எல்லாம் அவ்வளவு அழகு. நான் இறையியலை பேச வரவில்லை, தத்துவியலை பேச வரவில்லை, மனித இயலை பேச வருகிறேன். அதனால் தான் அந்த இறைவார்த்தை எல்லாம் மிக பவராக இருக்கிறது என்றால் கடவுளுடைய திட்டத்தை உணர வேண்டுமானால் நாம் நோன்பிருந்து பழக வேண்டும். இந்த நோன்பு இருக்கின்ற பொழுது நமக்கு ஆன்மீக வல்லமை வருகிறது. எப்படி நாம் நம்முடைய வாழ்விலே செயலாற்ற வேண்டும் என்று யோசித்து பாருங்கள். யோவான் சாதாரண மனிதன். அவருக்கு எத்தனை வயசு இருக்கும்? திருமுழுக்கு யோவானுக்கு எத்தனை வயசு இருக்கும்? எங்க இயேசுவும் அவரும் ஒரே டைம்ல தான் வயிற்றுல இருந்தாங்க. எத்தனை? முப்பதரைங்க. அவர் என்ன பண்ணாரு? காட்டுத்தேனு. சாதாரண அழகா சொல்றாரு பாருங்க. அவருடைய வார்த்தைகள் எல்லாம் விரியன் பாம்பு குட்டிகளே மரத்தின் அடியிலே கோடாரி வைத்தாயிற்று என்று பயம் உறுத்துகின்ற அளவுக்கு வார்த்தை இருக்கிறது என்றால் அந்த அளவு அவர் நோன்பு இருக்கின்றார், கடவுளோடு இணைந்திருக்கின்றார். நான் ஏற்கனவே சொன்னது போல நோன்பு என்பது கடவுளோடு இருக்கின்ற ஒரு நிகழ்வு. நமக்கு ஒரு சக்தியை ஆண்டவர் தருகின்றார். ஒன்று தீமோத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் படிக்கின்றோம். படிங்க.
சிற்றின்பத்தில் உழல்பவர்கள் நடைப்பிணங்களே.
சிற்று இன்பத்தில் உழல்பவர்களே நடைப்பிணங்கள்.
கைப்பெண்
இந்த உலகினுடைய வார்த்தையிலே, இந்த உலகினுடைய மாய கவர்ச்சிகளிலே நாம் இருந்தோம் என்றால் நாம் எல்லாம் நடைப்பிணங்களாகவே இருக்கின்றோம் என்பதை மிக தெளிவாக சொல்கின்றார்கள். புனித மரியவேனுடைய வாழ்க்கையிலே பார்க்கலாம். பாவ சங்கீர்த்தனம் என்றால் அந்த மனிதனை போல கொடுக்க முடியாதாம். பெரிய பெரிய பரிகாரம்லாம் கொடுக்க மாட்டார். என்ன பரிகாரம் தெரியுமா கொடுப்பாரு? ஒரு பரா, ஒரு அரு, ஒரு திரி. என்னங்க அது? ஒரு பரா, ஒரு அரு, ஒரு திரி, அவ்வளோதாங்க கொடுப்பாரா? நல்ல மனுஷங்க. நானும் அவர்கிட்ட நிறைய டைம் கத்துப்பேன் நான். ஆனால் மாலை நேரத்திலே அந்த மனுஷன் தலைகீழ நிப்பாராம். திடீர்னு கையை விட்டு நிப்பாராம். ஜல்லியை கீழே போட்டு முட்டி போட்டு நிப்பாராம். முள்ள வாரி கொட்டின்னு முட்டி போட்டு நிப்பாராம். எல்லோரும் கேட்பார்களாம், என்னையா பாவ சங்கீர்த்தனம் பண்ணவன் அவன், நீ என்னையா அப்படி பண்ற அப்படின்னு. அப்போது அவர் சொல்லுவாராம் அழகாக, மிக அழகாக, அவர்கள் செய்த பாவங்களுக்காக நான் பரிகாரம் செய்கிறேன். Praise the Lord, praise the Lord. எந்த அளவு மனிதன் பாருங்களேன். அதனால் தான் இன்று அவர் புனிதராக இருக்கின்றார். என்கிட்ட வந்து எதிர்பார்க்காதீங்க ஃபாதர், மரிய வேண்டி நின்றார் ஃபாதர், நீங்க தலையில நில்லுங்க பாருங்க பாவத்துக்காக. வாய்ப்பு இல்லைங்க. அவர் புனிதர், நான் புனிதர் அல்ல. யோசித்து பாருங்களேன், நோன்பினுடைய ஆசீர்வாதம் எந்த அளவு பெரிதாக இருக்கிறது என்று எரேமியா பதினான்காவது அதிகாரம் பன்னிரெண்டாவது இறைவார்த்தையில் படிக்கின்றோம்.
அவர்கள் நோன்பு இருப்பினும் நான் அவர்களின் குரலை கேட்க மாட்டேன்.
அவர்கள் நோன்பு
அவர்கள் எரிபலிகளையும் தானியேல் பலிகளையும் அளிப்பேனும் அவற்றை நான் ஏற்க மாட்டேன்.
ம்
மாறாக வாளாலும் பஞ்சத்தாலும் கொள்ளை நோயாலும் அவர்களை ஒழித்து விடுவேன்.
அவர்களை அதுக்கு அழக கடைசியா சொல்றார் பாருங்க, ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும்
தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காண வரும்போதும் அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு.
ம் அவ்வளவுதாங்க. எவ்வளவு சிம்பிளா சொல்லிட்டோம் பாருங்க. ஆக நோன்பு இருக்க வேண்டும். நோன்பு இருப்பது நல்லது. ஆனால் அந்த நோன்பிற்கு அர்த்தம் தருகின்ற பொழுது நம்முடைய வாழ்வு நன்றாக இருக்கும். நான் சொன்னதை போல அந்த பாகற்காயினுடைய டேஸ்ட் மாறலன்னா என்ன அர்த்தம்? அதனுடைய குணம். என் குணம் இதுதான் ஃபாதர் அல்ல. அந்த ஆண்டவரில் இணைகின்ற பொழுது, இந்த ஆண்டவருடைய திரு ரத்தத்தையும் திரு உடலையும் உட்கொள்கின்ற பொழுது நாம் யாராக மாற வேண்டும்? யாராக மாற வேண்டும்? ஆனால் பல நேரங்களிலே பாகற்காய் போலவே தான் இருக்கின்றோம். திருப்பலி முடிந்த பிறகும் அதே ராணி, திருப்பலி முடிந்த பிறகும் அதே எல்லாமே அப்படியே இருந்தா என்ன பலன்? பலன் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்க? கிடையாது. திருப்பலி முடிந்த பிறகு என்னுடைய வாழ்விலே ஒரு கடுகளவு மாற்றம் இருக்கிறது என்றால் அதுதான் இந்த திருப்பலியினுடைய வல்லமை. ஆக நம்முடைய வாழ்விலே நோன்பு இருப்போம். அந்த நோன்பை அர்த்தமுள்ள வகையிலே இருப்போம். அப்படி இருக்கின்ற பொழுது நாமும் கடவுளுடைய அருளை பெற முடியும், ஆசீர்வாதத்தை பெற முடியும். அதற்காக ஜெபிப்போம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.